ஹலோ கைஸ், இது உங்கள் சொதப்பல் டெக். இன்றைக்கி நம்ம சேனலில் Google Opinion Reward app மூலமாக நம்மளால் ஏர்ன் பண்ண முடியுமா இல்லை முடியாதா, அது ஒரு நாளைக்கு எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்றத தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். Google Opinion Reward app அப்படின்றது ஒரு கூகுளால் நடத்தப்படக்கூடிய ஒரு சர்வே ஃபில்லிங் ஆப் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன பாக்கெட் மணி கிடைக்கும், ரொம்ப அதிகமாகலாம் கிடைக்காது. இந்த ஆப்பில் இருக்கக்கூடிய சர்வேஸை வந்து நீங்கள் ஃபில் பண்ணுறது மூலமாக ஒரு சர்வேக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ட்ரஸ்டடான உங்களுக்கு பிடிச்ச கேள்விகளை மட்டும்தான் கேட்பாங்க. அதை வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணிங்கன்னா ஒரு சர்வேக்கு ரெண்டு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரையும் உங்களுக்கு வந்து ரிவார்டாக கிடைக்கும். இந்த ரிவார்டாக கிடைக்கிறவுடைய மணி வந்து கூகுள் ப்ளே ஸ்டோர் பேலன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பேலன்ஸில் வந்து ஆட் ஆக ஆரம்பிக்கும். இதை வச்சு நீங்கள் இந்த ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய ஆப்ஸோ இல்லை ஏதாவது இ புக்ஸு இல்லைனா ஏதாவது ப்ரீமியம் பண்ணணும் அப்படின்னா ஆப்ஸுக்கு நீங்கள் மணி வந்து டேரெக்டாக வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்தோ உங்கள் பேடிஎம்மில் இருந்தோ பண்ணாமல் இதில் இருக்கக்கூடிய மணியை வச்சு வந்து நீங்கள் வந்து அதை வந்து பை பண்ணிக்க முடியும். இப்போ எப்படி அதை வந்து நம்ம பண்ணுறது, அதாவது இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க, யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ளே ஸ்டோருக்கு போங்க, Google Opinion Reward அப்படின்ற ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. அப்படி இல்லைனா நான் கீழே வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், இல்லைனா நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் கீழே பின் பண்ணி வச்சுருக்கேன் இந்த லிங்க்கை டைரெக்டாக போய்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கங்க. டவுன்லோட் பண்ணி முடித்தது உடனேயே உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரம் வந்து ஓப்பன் ஆகாது. இல்லைனா நீங்கள் பேக் வந்து மொத்தத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்லேருந்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா கெட் ஸ்டார்ட் அப்படின்ற ஆப்ஷன் வரும். கெட் ஸ்டார்ட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு ஜிமெயில் ஐடி எப்படி கன்ஃபார்மாக இருக்கோ ஏதாவது ஒரு ஜிமெயில் ஐடி, அதாவது இமெயில் ஐடியை வச்சு நீங்கள் வந்து அதை லாகின் பண்ண முடியும். ஏன்னா கூகுள்னாவே மொத்தமாக வந்து நம்ம இமெயில் ஐடி மூலமாக தான் எல்லாமே ரன் ஆகிட்டு இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதனால் நீங்கள் ஜிமெயில் ஐடி வச்சு ஏதாவது உங்களுக்கு கரெக்டாக பர்சனலாக வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஜிமெயில் ஐடியை வச்சு வந்து நீங்கள் ரன் பண்ணுறது நல்லாவே இருக்கும். ஏன்னா அதுதான் வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுருப்பீங்க. இவங்க கொடுக்கக்கூடிய சர்வே எல்லாமே வந்து ஒன்று நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும், இல்லைனா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய மெயில் ஐடி மூலமாக வரும். இதனால் நீங்கள் எது பர்சனலாக வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மெயில் ஐடியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஆப்பை லாகின் பண்ண உடனே உங்களுக்கு வந்து லொக்கேஷன் பர்மிஷன் அதே போல் ஒரு சில விஷயங்களை வந்து உங்களுக்கு கேட்கும். அதை எல்லாத்தையும் ஃபில் பண்ண உடனே ஹோம் பேஜுக்கு போங்க. ஹோம் பேஜுக்கு போன உடனே உங்களுக்கு ஏன் மோர் ரிவார்ட்ஸ் அப்படின்னு இருக்க அதை ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேஷன் ஆன் பண்ண சொல்லும். லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்ச நேரம் சர்வே வந்து ஓப்பன் ஆகாது. ரீஃப்ரெஷ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா சர்வே வந்து வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு எது வந்து ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. டெசர்ட்டு நீங்கள் எது வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத யோசித்து பதில் சொல்லணும். ஏன்னா குதர்க்கமாக கேட்பாங்க. இங்கே வந்து இந்த ஏரியாவில், அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் எது ஃபேமஸோ அதை மட்டும் கொடுங்க. அது இல்லாமல் தெரியாமல் நீங்கள் எதை எதாவது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்வே வந்து கண்டிப்பாக வந்து ஒர்க் ஆகாது. ஏன்னா இப்போ இவங்க கேட்கக்கூடிய கேள்வி பார்த்தீங்கன்னா இப்போ மூணு கேள்வி கேட்டாங்க. மூணு கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன், ஓகே கொடுத்தேன். ஆனால் எனக்கு பேலன்ஸ் வந்து ஓகே ஆகலை. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் ஓகே ஆகலை, இதுக்கு நான் கேட்டதுக்கு கேள்விக்கு கரெக்டாக வந்து பதில் இல்லை அப்படின்னு சொல்லிருக்காங்க. இது எப்படி வந்து திரும்ப சர்வே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு லொக்கேஷனில் இருக்கீங்க, ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அந்த லொக்கேஷன்லாம் ஆன் பண்ணி வச்சுக்கணும். ஆன் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் அவங்களே வந்து லொக்கேஷன் சேஞ்ச் ஆகும்போதோ இல்லைனா கொஞ்சம் இடம் வந்து சேஞ்ச் ஆகும்போதோ வேரியேஷன் வந்து சேஞ்ச் ஆகும்போது அவங்க வந்து உங்களுக்கு வந்து சர்வீஸை வந்து நோட்டிஃபிகேஷன் மூலமாக அனுப்புவாங்க. அது மூலமாக வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு இன்னொரு சர்வே வந்து வந்திருக்கு, அதையும் ஃபில் பண்ணி பார்க்கலாம், நமக்கு ஏர்னிங்ஸ் வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து நான் எக்கு தப்பாக ஏதோ ஒன்று கொடுக்காம கொஞ்சம் கவனமாக வந்து ஆன்சர்ஸ் எல்லாத்தையும் படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த சர்வரை வந்து ஃபில் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஓகே கொடுத்துக்கலாம். திரும்பவும் வந்து கோ போயிட்டு நம்ம வந்து சர்வீஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ண ஆரம்பிப்போம். பொறுமையாக வந்து what is the maximum time of your the preparing அந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு ஓகே, நான் லெஸ் தானாக வந்து கொடுக்குறேன். இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து குதர்க்கமாக தான் கேட்பாங்க. அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஏற்ப அதுக்கான சர்வேஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அதுவும் வந்து உங்களை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி நிறைய கேட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு ஏதோ ஒன்று கொடுக்காம கொஞ்சம் ஆனஸ்ட்டாக கொடுத்தீங்கன்னா பாருங்கள், எனக்கு மூணு ரூபா வந்திருக்கு. அதாவது மூணு மூணு ரூபா இருபது பைசா வந்திருக்கு. இந்த ஆப் மூலமாக ரொம்ப பெரிய அமௌண்ட்டெல்லாம் கிடைக்காது, இந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்ஸ் தான் கிடைக்கும். பிடிச்சிருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேலிஸ்ட்டுக்கான அந்த லிங்க்கை கொடுத்துருக்கேன். கரெக்டாக வந்து சின்ன சின்ன மணிஸ் தான் வரும். இதை வச்சு ஜாலியாக வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். அதாவது பே ஒரு ஆப்பை வாங்குறீங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே பே பண்ணிக்கலாம். இந்த விஷயம் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். பாய்.